அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கு நாம் எதை பற்றி பேசப் போகிறோம் என்றால், மூளையை செல்லரிக்கும் cellphone. விஞ்ஞான வளர்ச்சி மகிழ்ச்சியே, அதை நாம் என்றும் தவறாக கூறவில்லை. ஆனால் இந்த cellphone இது மிகவும் பெரும் ஆபத்தை விளைவிக்கிறது. cellphone பயன்பாடு உங்களுடைய மூளையை செல்லரிக்கும். அதாவது cellphone பயன்படுத்த பயன்படுத்த உங்கள் மூளையை தாக்குகின்றது. cellphone இல் இருந்து வெளிவருகின்ற கதிர்வீச்சானது நம் மூளையை பாதிக்க செய்கிறது. காதருகில் வைத்து பேசும்போது வலதுபுறமாக இருந்தாலும் சரி, இடதுபுறமாக இருந்தாலும் சரி, அது மூளையை பாதிக்க செய்கிறது. cellphone அவசியம், பயன்பாடுக்கு சிறப்பாக உள்ளது, பயன்படுத்துவது எளிது. தகவல் தொழில்நுட்பத்தில் cellphone முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு காலகட்டத்தில் தொலைபேசி வாயிலாக பேசுவோம், டெலிபோன், டெலிகிராம் செய்திகளை பரிமாற்றுவதற்கு ஒரு அவசர செய்தி, அது துக்க செய்தியாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியான செய்திகளாக இருந்தாலும் சரி, போஸ்டல் ஆபீஸ் சென்று அங்கு டெலிகிராம் என்று கொடுப்போம். அந்த பதிவை எந்த ஊருக்கு நாம் சொல்லுகிறோமோ அந்த ஊருக்கு செய்தி போகும். அந்த செய்தியை அந்த போஸ்ட் ஆபீஸில் பணிபுரிகின்ற ஊழியர் அந்த முகவரிக்கு கொண்டு செல்வார். தந்தி, டெலிகிராம் இப்படியெல்லாம் பயன்பாட்டில் இருந்தோம், பயன்படுத்தி இருந்தோம். அதையெல்லாம் தாண்டி விஞ்ஞான வளர்ச்சி நொடிக்கு நொடி நாம் ஒருவரை ஒருவர் இந்தியாவில் ஏன் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் சந்தித்து உரையாட முடிகிறது. இது மகிழ்ச்சியான விவகாரம், தவறு இல்லை. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர்கள் முதல் முதியோர் வரை cellphone பயன்பாடு அதிகரித்து விட்டது. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் கவலை இல்லை, அவர்களுக்கு தேவை cellphone. செல்போனில் உரையாடுவது, செல்போனில் பல நிகழ்ச்சிகளை பார்ப்பது, கண்டுகளிப்பது போன்ற பல தொழில்நுட்பங்களை cellphone வாயிலாக இருக்கும் இடத்திலேயே நாம் கண்டுகளிக்கிறோம். குறிப்பாக இந்த இளைஞர்கள் மத்தியில் பார்த்தீர்கள் என்றால் நண்பர்கள் பயன்பாட்டு கலந்து பேசுவது இதெல்லாம் தாண்டி cellphone இருந்தாலே போதும், அவன் எதையோ ஒன்று பார்த்து கொண்டிருப்பான்.
பேருந்தில் பயணிக்கும் போது பேருந்தில் பயணிக்கின்ற 50 பேர் பயணிக்கிறார்கள் என்றால் அந்த 50 பேரில் 35-இலிருந்து 40 பேர் செல்போனை பார்த்து கொண்டே வருவார். முன்பெல்லாம் cellphone இல்லாத காலகட்டத்தில் செய்தித்தாள், புத்தகங்கள், கதை புத்தகங்கள், நாவல்கள் படித்துக் கொண்டிருந்தார். cellphone வந்த பிறகு அவர்களுடைய படிக்கின்ற திறன் குறைந்து விட்டது, கலந்துரையாடல் குறைந்து விட்டது. இப்படி படிப்படியாக ஒவ்வொன்றாக குறைந்து கொண்டே வந்துவிட்டது. இந்த cellphone பயன்பாட்டினால் பல அசம்பாவிதங்களும் நடக்கின்றன. செல்போனில் காசு சம்பாதிப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். யூடியூப் சேனல் ஆகட்டும், டிக்டாக், ரீல்ஸ், இதன் மூலமாக அதிக காசு ஈட்டுவது எப்படி என்பதை பொதுமக்கள் மத்தியில் நிறையவே அது பயன்பாட்டில் உள்ளது. இதனால் என்ன நடக்கிறது என்றால், சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தோம். ரீல்ஸ் அதிகமாக பார்வையாளர்கள் நம்மை பார்க்க வேண்டும் என்பதற்காக திருத்தணி அருகே வடநாட்டவரை இளைஞர்கள், 20 வயதுக்கு உட்பட்டவர்கள், 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் கதற கதற கத்தியால் வெட்டுவதை நாம் பார்த்தோம். ரீல்ஸ் அதிகமாக பார்ப்பார்கள். ரீல்ஸ் அதிகமாக பார்க்க வேண்டும் என்றால் நாம் ஏதாவது யாரும் செய்யாத ஒன்றை செய்ய வேண்டும் என்று செய்கிறார். இது இந்த cellphone பயன்பாட்டினால் ஏற்படுகின்ற இடர்பாடு. அவன் அழிவு பாதைக்கு செல்கிறான். cellphone என்பது பல நல்ல விஷயங்கள் இருக்கின்றன, அதற்காக மட்டும் பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு 3 வயது குழந்தை முதல் 30 வயது இளைஞர்கள் வரை cellphone இல்லாமலே இல்லை. 3 வயது என்னமா என் குழந்தை பார்க்குறாங்க தெரியுமா? தானாவே செல்போனை ஓபன் பண்ணி பார்க்குறாங்க, செல்போன்ல பதிவு பண்றாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. இதெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் 24 மணி நேரமும், அதாவது அந்த குழந்தை தூங்குகின்ற நேரம் தவிர்த்து மீதி நேரங்கள் எல்லாம் cellphone பார்த்தால் கண் பாதிப்பு ஏற்படும், மூளை பலவீனமாகும். அவர்கள் எதை பார்க்கிறார்களோ திரும்ப திரும்ப அதையே பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வளரும், மாற்று சிந்தனை வராது. இதனால் அந்த குழந்தை வேறு சிந்தனைக்கு செல்ல முடியாமல் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் அவர் அந்த குழந்தை என்ன பார்க்கிறதோ அதையே மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டுகிறது. நிறுவனங்களும் மீண்டும் அந்த குழந்தைகளுக்கு அதே போன்ற காட்சிகளை பதிவேற்றம் செய்கிறது.
cellphone அதிகமாக பார்ப்பதினால் மூளை பாதிக்கிறது, கண் பாதிக்கிறது, இரவு தூக்கமின்மை ஏற்படுகிறது. தூங்கும் போது தூங்குகின்ற கண் விழித்தாலும் போதும் தூங்கினாலும் போதும் cellphone அருகில் வைத்துக் கொண்டு படிக்கிறார். குறிப்பாக cellphone சார்ஜ் செய்து பேசக்கூடாது. cellphone வாகனம் ஓட்டும் போது பேசக்கூடாது. cellphone சமையல் அறையில் சமையல் செய்யும் போது பேசக்கூடாது. ஆனால் எதை செய்யக்கூடாதோ அதை தான் நாம் அனைவரும் செய்து கொண்டிருக்கிறோம். வாகனம் ஓட்டும் போது cellphone பேசக்கூடாது என்ற அறிவுரைகள் பல இருந்தாலும் அதை தாண்டி நாம் யாரோ அழைத்தார்கள் என்று செல்போனில் பேசுகிறோம். ஒரு நொடியில் மரணம், விபத்து ஏற்படுகிறது. சமையல் அறையில் cellphone பயன்படுத்தக்கூடாது. ஒரு நேரம் இருப்பது போல ஒரு நேரம் இருக்காது. அதிலிருந்து வெளிவருகின்ற கதிர்வீச்சானது சமையல் அறையில் பயன்படுத்துகின்ற கேஸ் அடுப்பின் மூலமாக நெருப்பு பற்றி எரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை யாரும் கேட்பது கிடையாது. பெட்ரோல் பங்கில் cellphone பயன்படுத்தக்கூடாது. ஆனால் கூகுள் பே, ஜிபே பண்ணும்போது மட்டும் cellphone ஓப்பன் பண்ணி ஜிபே பண்ணலாம். அதுக்கு அதிகாரம் உண்டு, அங்கீகாரமும் உண்டு. ஆனால் வாகனத்தில் சென்று நின்று யாரிடமாவது பேசும்போது பேசக்கூடாது cellphone என்று கூறுவார். ஆனால் பணிபுரிபவர்களே cellphone பேசுவார்கள். ஆக செல்போனை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த வேண்டும், நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். அதற்காக செல்போனை வளர்ச்சியை நாம் தடுக்க வேண்டும் என்று கூறவில்லை. குழந்தைகளிடம் செல்போனை கொடுப்பதை தவிருங்கள். 3 வயது குழந்தைகளுக்கு cellphone கொடுப்பது அவசியம் தவிர்க்க வேண்டும். இளைஞர்கள் செல்போனை தங்களுடைய வளர்ச்சி பாதைக்காக, சிந்தனைகளுக்காக செல்போனை பயன்படுத்த. இது உங்களுக்கும் நல்லது, உங்களை சார்ந்தவர்களுக்கும் நல்லது, உங்கள் மூளைக்கும் நல்லது. cellphone பயன்படுத்துவதை மூளைக்கு வேலை கொடுங்கள். சிந்தியுங்கள், அடுத்து என்ன செய்ய வேண்டும். யாரோ பேசுவது, யாரோ கேட்பது, யாரோ ஆடுவது, யாரோ பாடுவதை மட்டும் பார்த்து ரசிப்பதை விட நற்சிந்தனை, நற்செயல்கள், நல் எண்ணங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல புத்தகங்களை படியுங்கள், நாவல்களை படியுங்கள். ஏதோ அறுசுவை உணவில் ஒரு ஊறுகாய் போல செல்போனை பயன்படுத்தும். அது உங்களுக்கும் நல்லது, உங்களை சார்ந்தவர்களுக்கும் நல்லது.
என்ன நேயர்களே, செய்தி பழையதாக இருந்தாலும் கருத்தில் மாறுபாடு இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரதி கண்ணையா. நன்றி, வணக்கம்.